கலைஞரின் புகழ். கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, மாண்புமிகு துணை முதல்வர், மாண்புமிகு துணை முதல்வர், மாண்புமிகு துணை முதல்வர், கழக தலைவர் தளபதி, பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
சொல்றேன் அண்ணா, இன்னொரு முறை அண்ணா.
தலைவர் தளபதி, மாண்புமிகு முதல்வர், சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை,
தமிழகத்தின் இளம் சூரியன், தமிழகத்தின் இளம் சூரியன்.
பின்னாடி பாத்துங்க, பின்னாடி பாத்துங்க, பின்னாடி பாத்துங்க.
பாத்தியா பாத்தியா அப்படியே போ போ. பின்னாடி பாத்துக்கோ.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணா. போட்டோகிராஃபர்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர்,
பாய் பாய், வர வாங்க பாய், பாய் வர வாங்க பாய்.
நேற்று இரவு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க, துணை முதலமைச்சர் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு 4 புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்க இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு பதவி கிடையாது, இதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு கூடுதல் பொறுப்பு. நிறைய பேர் நேற்று இரவுலேருந்து நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விமர்சனங்களையும் நான் உள்வாங்கிக்கிறேன். கண்டிப்பா என்னுடைய பணிகள் மூலமா அந்த விமர்சனங்களுக்கு ஒரு பதில் இருக்கும்னு நான் நம்புறேன். ஏற்கனவே இந்த அமைச்சராகி பொறுப்பு இப்போ இந்த 2 வருடங்களா என்னுடைய பணிகளை செஞ்சுட்டு இருக்கேன். இது இன்னும் ஒரு கூடுதல் பணிதான். இதையும் தலைவருடைய வழிகாட்டுதலின் பேரில் மூத்த அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் அவங்களுடைய ஒத்துழைப்போடு இதையும் சிறப்பாக செய்வேன். நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. வருகின்ற விமர்சனங்களை நான் வந்து வரவேற்கிறேன். அதை நான் உள்வாங்கிக் கொண்டு என்னுடைய பணிகளை அதன்படி சிறப்பாக அமைச்சுக்க நான் முயற்சி பண்றேன். நன்றி.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.